வணக்கம். உங்களை இந்த இருபத்தேழாந்தேதி டிசம்பர் மாதம் என்ன ரிசல்ட்டு? நேற்றைக்கு ஸ்க்ரீன்லாம் அவுட் ஆயிடுச்சு. ஏழு மைனஸ் ரெண்டு அஞ்சு டி போர்டு, ஏழு மைனஸ் நாலு ஏ போர்டு, பிசி வந்து அப்படி இறங்கணும் நாற்பத்தி மூணு, அதாவது ஐம்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நம்ம கணிப்பில் வர்றது. மூணு இங்கே பாருங்கள், இங்கே மூணு, இங்கே நாற்பத்தி மூணு, அஞ்சு மூணு நாலு மூணு. உங்கள் கணக்கில் என்ன வருது அப்படின்னு பார்த்துங்க. இது ஒரு சின்ன கால்குலேஷனு. இவங்க டி போர்டு வந்து ஏழு மைனஸ் ரெண்டு அஞ்சு அப்படி கால்குலேஷன் வச்சுருக்கலாம். ஏ போர்டு ஏழு மைனஸ் நாலு மூணு அப்படி கால்குலேஷனை வச்சுருக்கலாம். கடைசி ரெண்டு போர்டு பிசி அப்படியே பாஸ் பண்ணிடலாம் பண்ணலாம். அப்படிங்கும்போது ஐம்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நம்மளுடைய கணிப்பு. எனது கணிப்பு எனது கணிப்பாக மட்டும் பாருங்கள். உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அதை கால்குலேஷன் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். உங்களை இந்த இருபத்தேழாந்தேதி டிசம்பர் மாதம் என்ன ரிசல்ட்டு? நேற்றைக்கு ஸ்க்ரீன்லாம் அவுட் ஆயிடுச்சு. ஏழு மைனஸ் ரெண்டு அஞ்சு டி போர்டு, ஏழு மைனஸ் நாலு ஏ போர்டு, பிசி வந்து அப்படி இறங்கணும் நாற்பத்தி மூணு, அதாவது ஐம்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நம்ம கணிப்பில் வர்றது. மூணு இங்கே பாருங்கள், இங்கே மூணு, இங்கே நாற்பத்தி மூணு, அஞ்சு மூணு நாலு மூணு. உங்கள் கணக்கில் என்ன வருது அப்படின்னு பார்த்துங்க. இது ஒரு சின்ன கால்குலேஷனு. இவங்க டி போர்டு வந்து ஏழு மைனஸ் ரெண்டு அஞ்சு அப்படி கால்குலேஷன் வச்சுருக்கலாம். ஏ போர்டு ஏழு மைனஸ் நாலு மூணு அப்படி கால்குலேஷனை வச்சுருக்கலாம். கடைசி ரெண்டு போர்டு பிசி அப்படியே பாஸ் பண்ணிடலாம் பண்ணலாம். அப்படிங்கும்போது ஐம்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நம்மளுடைய கணிப்பு. எனது கணிப்பு எனது கணிப்பாக மட்டும் பாருங்கள். உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அதை கால்குலேஷன் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.